வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவியிலிருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோட்டு மேலேயே தார் ரோட்டு மேலே ஒரு நாற்பது சென்ட் லேண்டில் ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. கம்ப்ளீட்டாக சுற்றி காம்பவுண்டு கேட்டு வந்துடும். ஒரு போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு ஏற்றாப்புல எல்லாமே எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக குற்றாலம் மெயின் அருவி, மெயின் அருவியிலிருந்து கரெக்டாக ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு, மெயின் ரோடு கிடையாது, பாரத் ஸ்கூல் வழியாக போகிற ரோடு. நீங்கள் ஃபைவ் ஃபால்ஸ் வழியாக வந்துடலாம். குற்றாலம் மெயின் அருவியிலிருந்தும் கரெக்டாக ஃபைவ் ஃபால்ஸுக்கு இந்த ரோடும் போகும். இதுதான் ஷார்ட் ரூட்டு. இதில் ரோட்டு மேலேயே ஒரு corner plot, approval plot, loan பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. ஃப்ளாட்டுக்கு போகிற ரோடு இருக்குது, மெயின் ரோடு இருக்குது. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. நாற்பது அடி முப்பது அடி இப்படி ரெண்டு விதமாக இருக்குது. ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் இருக்குது. கரெக்டாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் நல்ல இடம் தான். ஏன்னா இந்த ரோடு மேலே எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நாலு ரூபா அஞ்சு ரூபா அந்த ரேட்டுக்கு போயிடுச்சு. ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் ரேட் டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். இந்த ரோட்டு மேலே இருக்குது ரெண்டு பக்கமும் கார்னர் பீஸு. கார்னர் பீஸில் மொத்தம் நாற்பது சென்ட் இடம். நீங்கள் பாரத் ஸ்கூல் வழியாக வந்தீங்கன்னா பாரத் ஸ்கூலு, ஓம் பிரணவ ஆசிரமம், ஆசிரமுக்கு அடுத்து எம்ஜி ரிசார்ட்டு, ரிசார்ட்டுக்கு அப்புறம் இது இருக்குது, இதுக்கு அடுத்து இசைக்கு ரிசார்ட் இருக்குது. இப்படி ரிசார்ட்டுகள் நிறைஞ்ச இடத்துல ஒரு சூப்பரான இடம். நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன குட்டியாக ரிசார்ட் போட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராயிரும், இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும். ரிசார்ட் போடுறதுக்கு நல்ல இடம். நாற்பது சென்டில் ஒரு பத்து ரிசார்ட் உள்ள சின்ன சின்னதாக சின்னதாக ஷூட் ரூம் மாதிரி கட்டி விட்டிங்கனாலே போதும். நல்லா சுற்றி கார்டன் அமைச்சு ஒரு ப்ரைவசியாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக குட்டியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு லேபர் வாட்ச்மேன் யாராவது தங்குற மாதிரி ஒரு வீடு, ஒரு போர் இருக்குது சர்வீஸோட, ஒரு சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது குழந்தைகள் விளாடுற மாதிரி. நீங்கள் தேவையான பெருசுப்படுத்திக்கலாம். இல்லை கமர்ஷியலாக யூஸ் பண்ணோன்னா இந்த காலி இடங்களில் ஷூட் ரூம் மாதிரி போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பத்து ஷூட் ரூம் போட்டிங்கன்னா ஒரு நல்ல இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும், ரேண்டல் வந்துக்கிட்டு இருக்கும். லீஸுக்கு அப்படியே கொடுத்துடலாம். வருஷத்துக்கு ஒரு பெரிய அளவில் பெரிய அமௌண்ட்டு லீஸுக்கு கொடுத்துடலாம். ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு நல்ல இடம். குற்றாலம் ஐந்தருவி ரோட்டுக்கு நடுசில் இருக்குது. நீங்கள் குற்றாலம் போனாலும் ரெண்டரை கிலோமீட்டர் வரும், ஃபைவ் ஃபால்ஸ் போனாலும் ரெண்டு கிலோமீட்டர் வரும். போர்வெல் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா செட்டப்போடு அப்படியே இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே சொந்த தேவைக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரிசார்ட் மாதிரி போடுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல செட்டிங் சூப்பராக இருக்குது. ஃப்ளாட்லேயே கட்டியிருக்காங்க இடம். நாற்பது சென்ட். நீங்கள் இடத்துக்கே நீங்கள் மதிப்பு போட்டுக்கோங்க என்ன அப்படிங்கிறத.
சுற்றி காம்பவுண்ட் போட்டனால எனக்கு பெரிய அமௌண்ட் வந்துடும். சிம்பிளாக இருக்குது ஃபார்ம் ஹவுஸு. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன வேலைகள் முடித்து கம்ப்ளீட் பண்ணி பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கார் விடுற மாதிரி பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், இல்லை ரிசார்ட் மாதிரி சொன்ன மாதிரி ஷூட் ரூம் மாதிரி போட்டு அப்படியே லீஸுக்கோ ரெண்டுக்கோ கொடுத்துடலாம். ஃபார்ம் ஹவுஸு சொந்த யூஸுக்காண்டி வச்சுருக்கிறாங்க, இப்போ கொடுக்குறாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்க்க கொஞ்சம் டல்லாக இருக்குது. கொத்தி பூசிகிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. கிச்சன் நீங்கள் ரிசார்ட்டாக போட்டிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் கிச்சனாக யூஸ் பண்ணிக்கலாம் டோட்டலாக. நீங்கள் அங்கங்கன்னு தேடவே வேண்டாம். ரிசார்ட் அமைக்கிறதுக்கு நல்ல இடம். இன்னும் மொத்தம் நாற்பது சென்ட் இருக்குது. நாற்பது சென்டெல்லாம் இன்றைக்கி குற்றாலம் ஐந்தருவி பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் கிடையாது. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொடுக்க முடியலை நம்மளால். ஒரு நல்ல ஃபார்ம் ஹவுஸு, ஒரு நல்ல ரேட்டில் நல்ல ஃபார்ம் ஹவுஸு, ப்ரைவேசியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு பெட்ரூமோட இருக்குது, ஒரு அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம் இதை. அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இது போக அவுட் சைட்லேயே ஒரு பாத்ரூம் இருக்குது. வீக்கெண்டில் குழந்தைகளோட என்ஜாய் பண்ணதுக்கு ஒரு நல்ல இடம். நீங்கள் சொந்தமாக சொந் சொந்த தேவைக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா குடும்பத்தோட நேரத்தை போக்க நல்ல இடம். நீ இல்லை சீசன் டயத்தில் வந்தீங்கனாலும் நல்ல இடம். மற்ற டைங்களில் ரெண்டுக்கோ லீஸுக்கோ கொடுக்கணுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்படியே வச்சு இப்படியே லீஸு கொடுக்கலாம், இப்படியே ரெண்டு கொடுக்கலாம். பேக் சைடில் போடுறதுக்கு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைடில் ரோடு தான் வருது. பின்னாடி ஃப்ளாட் இருக்குது. பக்கத்துலேயே இன்னொரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸு. ஒரு சின்னதாக ஸ்விம்மிங் பூல், நீங்களும் குளிச்சுக்கலாம், சின்ன பிள்ளைங்க குழந்தைகளும் குளிச்சுக்கலாம். இப்படி ஏற்றாப்புல ஒரு சின்னதாக குட்டியாக வச்சுருக்கிறாங்க. தேவைன்னா நீங்கள் பெருசாக ஆக்கிடலாம். தண்ணி பிரச்சனை கிடையாது குற்றாலம் பக்கம் அப்படிங்கிறதுனால. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குற்றாலம் ஐந்தருவி ஃபைவ் ஃபால்ஸ் தண்ணி வந்துட்டு இருக்கு. கரெக்டாக பின்னாடி ஒரு நூறு மீட்டர் பின்னாடி போகணும். பேக் சைடு ஃபுல்லாக ஃப்ளாட்டு, அப்ரூவல் ஃப்ளாட்டு, கோல்டன் நகர் இது. இதில் ஃப்ளாட்டுகள் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரோட்டு மேலேயும் இந்த ரோட்டில் நம்மகிட்ட நிறைய ஃப்ளாட்டுகள் அவைலபிள் இருக்குது, இடங்களும் அவைலபிள் இருக்குது, மொத்த இடங்களும் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். லேபரோ இல்லை வாட்ச்மேனோ தங்குற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ரூமு, ஒரு வீடு, ஒரு கிச்சனோட.
பர்மனெண்ட்டாக ஒரு ஃபேமிலினாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ரிசார்ட் போட்டிங்கன்னா வாட்ச்மேன் தங்குறதுக்கோ இல்லை ஆஃபீஸ் மாதிரியோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு சூப்பரான பிளாட், ஃபார்ம் ஹவுஸ். சொந்தமாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் சேல் பண்ணுறாங்க. கமர்ஷியலாக அவங்க யூஸ் பண்ணலை. நம்ம தேவைன்னா கமர்ஷியலாக நீங்கள் அதுக்கு ஏற்றாப்புல செட்டிங் போட்டு கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்ட்டு கொடுக்கறனாலும் லீஸு கொடுக்கறனாலும் எடுத்துக்கலாம். லீஸு கொடுக்கணும் அதுக்கும் நம்மகிட்ட உடனே ஆள் இருக்குது. நீங்கள் எடுத்து அப்படியே லீஸு கொடுக்கணும் கொடுத்துக்கலாம். பாத்ரூம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி தரணும். க்ளீன் பண்ணால் சூப்பராயிரும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக ஒன்றரை கோடி ரூபாய் கேட்காங்க. நெகோசபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். இட ரேட்டே இங்கே நாலு ரூபாலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் எல்லா பக்கமே இருக்குது இந்த ரோடு ஃபுல்லாகவே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்டே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். ரேட் இது கிடையாது, இன்னும் கம்மி பண்ணிக்கலாம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.